Suriya Maari சீரியலில் இப்போ எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஹாசினி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. துர்கா வந்தா ஆட்டோ ஓரங்கட்ட சொன்னா, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, நீங்கள் அங்கே போகவே கூடாது சூர்யாவை பார்க்க, எனக்கு நேரம் கால அவகாசமே இல்லாமல் போராடிக்கிட்டு இருக்கேன். இப்போதைக்கு இவங்க சூர்யாவோட ஆசையை நிறைவேற்றுறாங்களா, வீட்டுக்கு போங்க எதுவாக இருந்தாலும் சொன்னோன்னே வீட்டுக்கு வந்துடுறாங்க. நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் பார்வதி கிட்ட சொல்லும்போது அவங்க தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக துர்கா இப்படி சொல்கிறா? ஆனால் துர்கா செய்யறதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருந்தாலும் அவள் இந்த அளவுக்கு கோவப்பட்டா பேசுவா, என்ன நினச்சிட்டு இருக்கான்னு தெரியல, என் மனசுக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி ஹாசினி தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சூர்யாவை எப்படி இருந்தாலும் அந்த இடத்த விட்டு கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லிட்டு மல்லு கட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம துர்கா ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். துர்கா வந்து யோசிக்கிறாங்க, தாராவை மாட்டி விட ஏதாவது ஒரு சதி இருக்கும், என்ன பண்ணி தாராவை மாட்டி விடுறது, இதுக்கான ஆதாரத்தை நம்ம நிரூபிச்சே ஆகணுங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஏதாவது ஒரு மீட்டிங் பாயிண்டில் நம்ம தாரா பேசிக்கிட்டு இருந்திருப்பா. அந்த அவரோட நிச்சயம் இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆதாரத்தை கண்டுபிடிக்கலான்னு சொல்லிட்டு பிரதீப்னு ஒருத்தங்க இருக்காங்க. அங்கே வேக வேகமாக பார்க்குறதுக்காக போகிறாங்க. பிரதீப், நீங்கள் அங்கே தானே இருக்கீங்க, நான் உங்களை பார்க்குறதுக்காக வரேன், உங்கள் கையில் தான் எல்லாமே இருக்குது. சரி மேடம் நீங்கள் வாங்க, உங்களுக்காக நான் காத்துட்ருக்கேன்னு ஒரு ஃபுட்டேஜை வந்து எடுக்கலான்னு சொல்லிட்டு தான் வேக வேகமாக வந்து துர்கா வந்து யோசிக்கிறாங்க. சிஸ்டர் எப்படி இருந்தாலும் துர்கா ஏதாவது யோசிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, தெரியலையேடா அவள் என்ன யோசிக்க போகிறா, எப்படி செயல்பட போகிறான்னு சுத்தமாக வந்து யோசனையே வந்து இல்லை. ஆனால் எதுவாக இருந்தாலும் அவளோட முயற்சியை கடுமையாக வந்து பண்ணுவா அப்படின்னு சொல்லும்போது, சரி சிஸ்டர் பார்க்கலாம், எதுவாக இருந்தாலும் நமக்கு சாதகமாக நடக்கும்னு நம்ம நம்புவோங்கிற மாதிரி தாரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எப்படியா இருந்தாலும் சூர்யாவை நான் இங்கேருந்து மீட்டெடுக்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு தீபக்கை பார்க்கலான்னு வேக வேகமாக வராங்க. சொல்லுங்கள் மேடம், நீங்கள் டேட்டு, சந்தர்ப்பம், சூழ்நிலை இது எல்லாத்தையும் வந்து சொன்னால் மட்டும்தான் என்னால் கரெக்டாக வந்து எடுக்க முடியுங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஜூன் 21 எனக்கு தெரிஞ்சு அந்த டேட்டாக தான் இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி மேடம் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பார்க்கும்போது, மேடம் அந்த டேட்டில் எதுவுமே பதிவாகலை அப்படின்னு சொன்னோன்னே, என்ன தீபக் எப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, நல்லா பாருங்கள். பார்த்தீங்களா மேடம், அன்றைக்கி 21ஆம் தேதி மட்டும் நீங்கள் சொன்ன மாதிரி யாரோ ஒருத்தவங்க முக்கியமான ஆதாரம் தெரிஞ்சுக்கிட்டு இதை வந்து எடுத்துட்டாங்க. உங்களுக்கு நல்ல நேரமாக இருந்துச்சுன்னா என்னால் இதை ரெக்கவரி பண்ண முடியுமான்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு தீபக் மாட்டுக்கும் கம்ப்யூட்டரில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. கடவுளே என்னப்பா அது எல்லாமே வந்து கிடைக்க போகுதுன்னு நினச்சி சந்தோஷமாக இருந்தா கடைசியில் இப்படியெல்லாம் நடக்குது, என்னை எத்தனை வாட்டி தான் நீ சோதிக்க போகிற? தீபக் முயற்சி பண்ணுப்பா. மேடம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் மேடம், நல்லதே நடக்கும்னு சொல்லி நம்புவோன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம துர்கா அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மேடம் வர மாதிரி தெரியுது, அந்த ஃபுட்டேஜ் வருதான்னு பார்ப்போம்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரெக்கவரி வந்து ஆகிட்டே இருக்கு. மேடம் ஃபுல்லாக வந்து எடுத்தாச்சுன்னு நினைக்கிறேன். சூப்பர் தீபக், அந்த வீடியோ ஆதாரம் இருக்கான்னு பாருன்னொன்னே அன்றைக்கி 21ஆம் தேதி என்ன டேபிள்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
தாராவும் சங்கரபாண்டியனும் யாராவது இருப்பாங்க. இந்த ரெண்டு பேரும் ஃபோட்டோ வந்து வருவாங்க என்ட்ரன்ஸில், அவங்க எங்கே உட்காடுறாங்கன்னு பாருங்கன்னொன்னே அவங்க வந்துட்டாங்க மேடம். ஓகே நல்ல விஷயம்ப்பா, எங்கே போய் உட்காடுறாங்கன்னு எல்லா கேமராலையும் செக் பண்ணணுன்னே டக்கு டக்குன்னு பார்த்தோன்னே நாலாவது கேமராவில் தான் அவங்க வந்து உட்காடுறாங்க. சரி நாலாவது கேமராவில் வந்து உட்காடுறாங்க. மணி வந்து 11:30 பார்ப்போம்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தவங்க வந்து வந்து பக்கத்தில் உட்காடுறாங்க. நம்ம துர்காவுக்கு ஃபோன்லாம் இப்போ கொடுத்தாங்களே அவங்கள தான் வர சொல்லியிருக்காங்க நம்ம தாரா. அவங்க கிட்ட தான் சின்னதாக வந்து மீட்டிங் போல் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் என்னென்னா அந்த வாய்ஸும் வந்து அந்த கேமராவில் வந்து பதிவாகுது. தாரா சொல்கிறது எல்லாம் தெளிவாக வந்து கேட்குது. போதும், இந்த விஷயத்தை வச்சு நான் இப்பயே எல்லாத்தையும் நடந்ததெல்லாம் தலைகீழ மாற்றிடுவேன். அந்த ஃபுட்டேஜை எனக்கு அனுப்பிச்சி விடு தீபக், நீ ரொம்ப வந்து சூப்பர் கெட்டிக்கார பையன், உன்னால தான்ப்பா என் வாழ்க்கையே வந்து எனக்கு கையில் வந்து கிடைக்க போகுது, என்ன செய்ய போகிறேன்னு தெரியாமல் இருந்தேன், சூப்பர் தீபக் அப்படின்னு சொல்லும்போது இருங்க மேடம் உங்களுக்கு காப்பி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல காப்பி பண்ணுறாங்க. இந்த ஃபுட்டேஜ்லாம் ஒரு வாட்டி இதில் இருக்கான்னு பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம மாரி வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல உடனே திருப்பி வந்து செக் பண்ணுறாங்க அந்த பென்ட்ரைவில் இருக்கான்னு. பென்ட்ரைவில் இருக்குது மேடம், நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷமாக இருக்குது. நிச்சயம் தாரா இத்தனை நாளாக இதை எப்படி நிரூபிக்க போகிறேன், என்ன பண்ண போகிறேன், ஏது பண்ண போகிறேன்னு தெரியாமல் இருந்தேன். நான் உன்னை சும்மா விட மாட்டேன், சூர்யாவை நாளைக்கு தேவி பிறந்த நாள் அதுவுமா வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வர போகிறேன்னு சொல்லி ஹாசினிகிட்ட கூட கொஞ்சம் கடுமையாக வந்து திட்டியிருந்தேன். அதனால் அவங்க கூட மனசுக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்கும், பரவாயில்ல அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லி புரிய வச்சுக்கலான்னு சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம துர்கா வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை வச்சு சில பேருக்கு வந்து ஆட்டத்தை முடிச்சு விட்ருவோன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. சூர்யா ஒரு பக்கம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சூர்யா கிட்ட என்னப்பா உங்கள் வீட்டிலேருந்து யாரும் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல சொல்லி விட்டாச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரிங்கிற மாதிரி அவங்களும் கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்காங்க. துர்கா ஏதாவது ஒரு காரணத்தோடு தான் இருப்பா, அவள் வர விடாமல் இருக்கானா சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் எனக்கு சாதகமாக அமைய போகுதுன்னு நினைக்கிறேன். என்னப்பா சொல்கிற, இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கா? கண்டிப்பாக இப்படியெல்லாம் நடக்கும், ஏன்னா என் மனைவியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிப்பா நீ இவ்வளோ நம்பிக்கையோடு இருக்கல்ல, அப்போனா நிச்சயம் இதுக்கு பின்னாடி உன் மனைவி கடுமையாக வந்து போராடுவாங்கன்னு நானும் நம்புகிறேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நம்ம துர்கா அந்த ஆதாரத்தை எடுத்துகிட்டு வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. துர்கா நினச்சி அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு சின்னதாக சந்தர்ப்பம் கிடைக்கிற வரைக்கும் நம்ம தோற்று போகிற மாதிரி இருந்தாலும் ஓடிக்கிட்டே இருக்கணும் கடுமையாக. அப்படி ஓடிக்கிட்டே இருந்தோன்னா நிச்சயம் வரக்கூடிய வெற்றியை யாராலையும் தடுத்து நிப்பாட்ட முடியாது. தோல்வி அடைஞ்ச துர்கா வாழ்க்கையில் இது எல்லாம் நமக்கு பாடமாக இருக்குது. ஆரம்பத்தில் ஓட்ட பந்தயத்தில் எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்கிறப்ப கீழே ஸ்லிப்பாகிற மாதிரி திருப்பி ஓடிக்கிட்டே இருந்தால் நிச்சயம் வெற்றி வந்து கிடைக்கும். அதே மாதிரி நம்பிக்கையாக நம்ம வீழ்ச்சி அடைஞ்சாலும் பின்னாடியே வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓடிக்கிட்டே இருந்தால் என்றைக்காவது ஒரு வாட்டி நம்ம ஜெயிச்சிருவோம். ஏன் அன்றைக்கே கூட ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. மட்டும் என்றைக்குமே நம்ம எப்போதுமே ஒத்துக்கக்கூடாதுன்னு சூப்பராக வந்து பேசுகிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வெயிட் பண்ணி.